அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு சமூக விழிப்புணர்வு தன்முனை கவிதை தொகுப்பு நூலிலிருந்து அடுத்த கவிஞர் சே கலைவாணி அவர்கள், மேட்டூர் அணை. ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியை. கவிதை, கதை, கட்டுரை எழுதுவதில் இவருக்கு ஆர்வம் அதிகம். கைவினைப் பொருட்கள் செய்வதிலும் ஆர்வமுடையவர். சிதறிய பரல்கள் நூலேணி பதிப்பகம் வழியாக அடர்வன மின்மினி ஹைக்கூ நூல், உளியின் துடிப்பு தன்முனை இயைபு கவிதைகள் வெளியாகி இருக்கிறது. இந்த கவிஞருடைய கவிதையிலிருந்து ஒரு கவிதை. தன்னலமும் கயமையும் பிறரின் வாழ்வை கெடுக்கும், அன்பும் அருளும் பலருக்கு வாழ்வை கொடுக்கும். ரொம்ப அற்புதமான உள்ளார்த்தமுள்ள ஒரு கவிதை. எப்பவுமே சுயநலமாவே யாரை கவுக்கலாம் அப்படின்னு ஒரு கயமை உணர்வோடே இருக்கும் பொழுது தானும் கெட்டு மற்றவங்க வாழ்க்கையும் கெடுத்துருவாங்க. அதுவே உள்ளத்தில் அன்பும் அருளும் இருக்கும் பொழுது, பண்போடு பழகும்போது நம் வாழ்வு மட்டும் உயராமல் பிறருடைய வாழ்வையும் உயர்த்தும் என்பதற்கு அருமையான ஒரு கவிதை. கவிஞருக்கு வாழ்த்துக்கள். நன்றி.